வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக், இன்னைக்கு ஒரு சம் பார்க்க போறோம். கரைசலின் செறிவிலிருந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய சம் என்னன்னு பார்க்கலாம். ஜீரோ புள்ளி ரெண்டு மோல் பின்ன மதிப்புடைய கரைபொருள் பென்சீனில் X molal கரைசலை கொடுக்கிறது எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? அவ்வளவுதான், நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ அவங்க கொடுத்துருக்கிறது பாருங்களேன், ஜீரோ புள்ளி ரெண்டு மோல் பின்ன மதிப்புடைய கரைபொருள், கரைபொருளுடைய மோல் பின்னத்துடைய மதிப்பு கொடுத்துட்டாங்க. அப்ப எடுத்து எழுதிக்கலாம், X கரைபொருள், அதாவது கரைபொருளுடைய மோல் பின்னம் ஜீரோ புள்ளி ரெண்டு. நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்திருக்கோம், என்ன? கரைபொருளுடைய மோல் பின்னம் தெரிஞ்சிச்சுன்னா கரைப்பானுடைய மோல் பின்னம் கணக்கிடலாம். என்ன ஃபார்முலா? கரைபொருளுடைய மோல் பின்னத்தையும் கரைப்பானுடைய மோல் பின்னத்தையும் கூட்டினீங்கன்னா அது ஈக்குவல் டு ஒன்னா இருக்கும். அப்ப நம்ம கரைபொருளுடைய மோல் பின்னம் நம்மளுக்கு தெரியும், அதனால கரைப்பான் கண்டுபிடிச்சிடலாம். கரைப்பான் வேணும்னா ஒண்ணு மைனஸ் கரைபொருளுடைய மோல் பின்னம். அப்ப கரைப்பானுடைய மோல் பின்னம் ஈக்குவல் டு ஒன்னு மைனஸ் கரைபொருளின் மோல் பின்னம் ஜீரோ புள்ளி ரெண்டு. இதை கழிச்சீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு கிடைக்கும். அப்ப கரைப்பானின் மோல் பின்னம் என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க? ஜீரோ புள்ளி எட்டுங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இங்க ரெண்டுமே என்ன செய்யுது நம்மளுக்கு கண்டுபிடிச்சாச்சு. அப்ப கொடுக்கப்பட்ட ஜீரோ புள்ளி ரெண்டு மோல் பின்ன மதிப்புடைய கரைபொருள், அதுல இருந்து கரைப்பானுடைய மோல் பின்னத்தை கணக்கிட்டாச்சு. அடுத்து பென்சின்ல தான் கரைச்சிருக்கோம். அவன் கேட்டுக்கிறது X molal. Molal என்ன சொல்லிட்டேன்? மோலாலிட்டி, அதைத்தான் மீன் பண்ணுது. இங்க மோலால்னாலே ஸ்மால் எம் மீன் பண்ணுது. இந்த மோல் பின்னத்துக்கும் ஸ்மால் எம்முக்குள்ள தொடர்பு ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். என்ன தொடர்பு? ஸ்மால் எம்ங்கிறது தான் இந்த X, ஓகேவா? அப்ப small m is equal to கரைபொருளின் mole பின்னம் டிவைடட் பை கரைப்பானின் மோல் பின்னம் இன்ட்டு தௌசண்ட் டிவைடட் பை கரைப்பானின் மூலக்கூறு நிறை. இந்த தொடர்பை நம்ம கிளியரா ஞாபகம் வச்சுக்கணும். இதை ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே சப்ஸ்டியூட் பண்றதுதான். ஏன்னா இங்க இருந்து நீங்க இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிலேஷன் உங்களுக்கு கண்டிப்பா தேவை, ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க இந்த ஃபார்முலா நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். சரி, இப்ப அதுல அப்படியே சப்ஸ்டியூட் பண்றதுதான் வேலை. மொலாலிட்டி is equal to கரைபொருளின் மோல் பின்னம் அது கொடுத்திருக்காங்க ஜீரோ புள்ளி ரெண்டு, அதை போட்டாச்சு. கரைப்பானின் மோல் பின்னம் நம்ம கால்குலேட் பண்ணோம், அதை இங்க போட்டிருக்கோம் ஜீரோ புள்ளி எட்டு into thousand divide by molecular mass of கரைப்பான். என்ன கரைப்பான்? பென்சின் தான் கரைப்பான் இல்லையா? பென்சின் ஃபார்முலா என்ன? C six H six. மூலக்கூறு நிறை கணக்கிடுங்க. ஆறு, கார்பனுடைய நிறை பன்னிரெண்டு, ஆறு இன்ட்டு பன்னிரெண்டு எழுபத்தி ரெண்டு பிளஸ் ஹைட்ரஜன் ஆறு இருக்கு, அதோடைய மாஸ் ஒன்னு. ஸோ ஆறு இன்ட்டு ஒன்னு ஆறு, எழுபத்தி ரெண்டு பிளஸ் ஆறையும் கூட்டிங்கன்னா எழுபத்தெட்டு கிராம் கிடைக்கும். அந்த எழுபத்தெட்டு கிராம் இங்க போட்டாச்சு. இந்த ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ புள்ளி எட்டை ரெண்டு பை எட்டுன்னு போட்டுக்கலாம், தௌசண்ட் பை எழுபத்தெட்டு. இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, ஒன்னு பை நாலு into thousand by seventy eight. இந்த தௌசண்ட் நாலால நீங்க டிவைட் பண்ணீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிடைக்கும், இரநூத்தம்பது கிடைக்கும்ல. ஆயிரத்துல நாலு மடங்குனா நாலு பங்குனா இரநூத்தம்பது. இது இதையும் அடிச்சிட்டேன், அடிச்சா இரநூத்தம்பது பை எழுபத்தெட்டு கிடைக்குது. இரநூத்தம்பது எழுபத்தெட்டால வகுத்தா மூணு புள்ளி ரெண்டு கிடைக்கும். So answer is three point two. ஓகேங்களா? Thank you.